إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. الصلاة والسلام عليكم. மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய பெரியோர்களே, நல்லோர்களே, இஸ்லாமிய மார்க்கத்தில் இரண்டு பெருநாள் தினங்கள் அனுஷ்டிக்கப்பட வேண்டும் என்று மார்க்க ரீதியாக உத்தரவிடப்பட்டிருக்கிறது. மார்க்க ரீதியாக இரண்டு பெருநாள்கள் தான் என்று அதிகாரப்பூர்வமான உத்தரவு யார் வழங்குவதென்றால் நமது உயிரினும் மேலான முஹம்மதுன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்தான் வழங்க முடியும். ஆக இரண்டு பெருநாட்கள் அதிகாரப்பூர்வமானவை. அந்த இரண்டு பெருநாட்களில் ஒரு பெருநாள் ஈதுல் ஃபித்ர் என்று சொல்லப்படுகிற நோன்பு பெருநாள். இரண்டாவது பெருநாள் ஈதுல் அதுஹா என்று சொல்லப்படுகிற ஹஜ்ஜு பெருநாள். இந்த இரண்டு பெருநாள் தினங்களுமே மாபெரும் தியாகத்தை நினைவுபடுத்துவதாக அமைய பெற்றிருக்கிறது. நாம் எல்லாம் நினைத்து கொண்டிருக்கிறோம் ஹஜ்ஜு பெருநாள் மட்டும்தான் தியாகத்தை நினைவூட்டுகிற, நினைவுபடுத்துகிற பெருநாள் என்று. அப்படி அல்ல, இரண்டு பெருநாளுமே தியாகத்தை தான் நினைவூட்டுகிறது, அறிவுறுத்துகிறது. குறிப்பாக இந்த ஹஜ்ஜு பெருநாள் என்பது ஹதரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களது தியாகத்தை ஒவ்வொரு ஆண்டும் நாம் நினைவு கூறும் வண்ணமாக ஆடுகளையோ அல்லது மாடுகளையோ அல்லது ஒட்டகங்களையோ அறுத்து பலியிட வேண்டும் என்பது ஷரீஅத்தின் உத்தரவாகும். எனவேதான் இந்த குர்பானி பற்றி நாம் அறிந்து கொள்ள வேண்டும். முதன் முதலாவதாக குர்பானி என்றால் என்ன, அதனுடைய அகமியங்கள் என்ன, அதை எப்படி செய்ய வேண்டும் என்ற வழிமுறைகள் நமக்கு ஒரு வகையில் அப்படி இப்படி தெரிந்திருந்தாலும் கூட அதனுடைய தெளிவான சட்டங்களை, தெளிவான வரையறைகளை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஹலரத் இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் கண்ட அந்த கனவின் மூலமாக இந்த குர்பானி என்பது இந்த சமூகத்திற்கு கிடைத்த ஒரு மாபெரும் அமல் என்பதை நாம் அறிகிறோம். ஹதரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன் மகன் மீது பிரியமாக இருந்தார்கள் என்றாலும் கூட எல்லா பிரியமும் அல்லாவின் மீது உள்ள பிரியத்திற்கு அடுத்த நிலையில்தான் இருக்க வேண்டும் என்பது அல்லாவின் விருப்பம். எனவே அல்லாஹு தஆலா பல்லாண்டுகள் கழித்து இப்ராஹிம் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு ஒரு மகனை கொடுத்திருந்தாலும் அவர்களது ஈமானை சோதிக்கும் முகமாக அந்த மகனை அறுத்து பலியிட வேண்டும் என்று அல்லாவின் உத்தரவு வந்தது. அல்லாவின் உத்தரவு வந்தவுடன் அவர்கள் அந்த உத்தரவை பிற்படுத்தவில்லை, அதை உடனே செய்வதற்கு தயாரானார்கள். பொதுவாக இறைவனுடைய உத்தரவுகளை, கடமைகளை நாம் எத்தனையோ கடமைகளை புறந்தள்ளி கொண்டிருக்கிறோம். உதாரணமாக குர்பானி என்பது மட்டும் இறைவனுடைய உத்தரவு அல்ல, 5 நேரம் தொழ வேண்டும் என்பதும் இறை உத்தரவு தான்.
5 நேரம் தொழணும், நோம்பு வைக்கணும், அதே போல ஜக்காத்து கொடுக்கணும், வசதி உள்ளவங்க ஹஜ்ஜுக்கு போகணும் அப்படிங்கிறது எல்லாமே இறைவனுடைய உத்தரவுகள் தான். இப்படி எத்தனையோ உத்தரவுகளை நாம் வாழ்க்கையில் புறந்தள்ளுகிறோம். ஆனால் இப்ராஹிம் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்களது செயல்பாடுகளிலிருந்து நாம் படிக்க வேண்டிய மிக முக்கியமான ஒன்று, அல்லாஹ் சொன்ன உடனே செஞ்சிடணும், அதற்குள் நுழைந்து நாம் ஆய்வு செய்யக்கூடாது. இங்க பாருங்க, ஜக்காத்து கொடுன்னு சொல்லலை, நோம்பு வையின்னு சொல்லலை, ஹஜ்ஜுக்கு போகணும்னு சொல்லலை, மகனை அறுத்து பலியிடுன்னு அல்லாஹ் சொன்னான், உடனே செஞ்சார். யா புனைய இன்னி அரா ஃபில் மனாம் அன்னி அஸ்பஹுக ஃபன்துர் மாதா தரா. என் அருமை மகனே, உன்னை அறுத்து பலியிட நான் கனா கண்டேன், உன்னுடைய விருப்பம் என்ன? அப்ப அவங்க சொன்னாங்க, உங்களுக்கு எப்படி அல்லாஹ் ஏவினானோ அதை செய்யுங்கள், நான் பொறுமையாளனாக இருப்பேன் என்றனர். தந்தைதான் இறைவனுடைய உத்தரவை நிறைவேற்றுவதில் துரிதம் காட்டுகிறார் என்றால், தந்தையை விட ஒரு மடங்கு அதிகமாக சென்று யா அபதி ஃபஅல் மா து'மரு சதஜிதுனி இன்ஷா அல்லாஹு மினஸ் சாபிரீன், உங்களுக்கு ஏவப்பட்ட முறையில் செய்யுங்கள். அப்படின்னா என்ன அர்த்தம்? என்னுடைய தந்தையின் பிரியத்திற்கு நான் அறுக்கப்பட வேண்டும் என்று அவர் பிரியப்படலை. தந்தையின் பிரியம் அல்ல, தந்தையையும் என்னையும் அகிலத்தையும் படைத்த அகிலத்தின் அதிபதியான அல்லாவின் உத்தரவு. அதான் சொன்னாங்க, யா அபதி ஃபஅல் மா து'மர், என் அருமை தந்தையை உங்களுக்கு எப்படி உத்தரவிடப்பட்டதோ அது போல செய்யுங்க. புரிஞ்சுக்கிட்டாங்க, இது என்னுடைய தந்தையின் பிரியம் அல்ல, அல்லாவின் பிரியம். அதனால அல்லாஹ் என்ன சொன்னானோ அதை செய்யுங்க, இன்ஷா அல்லாஹ், அல்லாஹ் நாடினால் நான் பொறுமையாளனாக இருப்பேன் என்றார்கள். இதில் யாருடைய தியாகத்தை பெரியது சிறியது என்று எடை போட முடியும்? கண்ணியத்திற்குரிய நல்லோர்களே, ஆக இப்படி தன்னுடைய மகனை அறுத்து பலியிட முனைந்தார்கள். அல்லாஹ் அவர்களது அந்த தியாகத்தை மெச்சினான். யா இப்ராஹிம் கது சத்தக்த ருயா, இப்ராஹீமே நீ கண்ட கனவை மெய்ப்பித்து விட்டீர் அப்படின்னு அல்லாஹு தாலா சொல்லி ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் ஒரு ஆட்டை சுவனத்திலிருந்து கொண்டு வந்தார்கள். இதை அறுத்து பலியிடுவீராக என்று அல்லாஹ் உத்தரவிட்டான். அந்த நினைவாகத்தான் நாம் அதை செய்து கொண்டு வருகிறோம். கண்ணியத்திற்குரிய நல்லோர்களே, இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களது செயல்பாடுகளையும் பெருமானார் இந்த மார்க்கத்தின் சுன்னத்தாக ஆக்கி காண்பித்தார்கள். குர்பானினா என்ன நாயகமே, உதுஹியானா என்ன நாயகமே, இதில் எங்களுக்கு என்ன லாபம் இருக்குதுன்னு கேட்கும் பொழுது சுன்னத் அபீக்கும் இப்ராஹிம், உங்களுடைய தந்தை இப்ராஹீமின் சுன்னத் என்றார்கள். என் சுன்னத்துன்னு சொல்லலை. கண்ணியத்திற்குரிய நல்லவர்களே, உலகத்தில் எத்தனையோ நபிமார்கள் வந்தார்கள். அவர்களது செயல்பாடுகளை எல்லாம் பெருமானார் எடுத்து இதுவெல்லாம் சுன்னத், இதை பின்பற்ற வேண்டும் என்று சொல்லவில்லை. ஆனா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை குறிப்பிட்டு உங்களுடைய தந்தை இப்ராஹிமின் சுன்னத்துன்னு சொன்னாங்கன்னா, நான் இருக்கிறேனே என்ன ஃபாலோ பண்ணா போதும்பா, அந்த நபியெல்லாம் ஃபாலோ பண்ண வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்லாம் சொல்லலை. அவர்களுடைய சுன்னத், அந்த தந்தை உங்களுடைய தந்தையின் அதை ஃபாலோ பண்ணுங்க அப்படின்னா என்ன அர்த்தம்? இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் தியாகத்திலேயே ஒரு உயர்ந்த தியாகம் செய்து இறை அருளை பெற்றார்கள். அதே போல நீங்களும் பெற வேண்டும். அதுக்கு என்ன செய்யணும்? இப்ராஹிம் நபி அலைஹிஸ்ஸலாம் செஞ்சதை செய்யணும். ஹஜ்ஜில் செய்யக்கூடிய எல்லா காரியங்களும் அதுதான்.
ஹஜ்ஜுக்கு போறாங்களா இல்லையா? ஹஜ்ஜில் செய்யப்படுகிற எல்லா அமலும் ஹஜ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வழியாக நமக்கு கிடைத்தது தான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஹஜ்ஜுடைய அமல்களை எவர் பரிபூரணமாக செய்கிறாரோ ரஜஅ கயௌமின் வலதத்துஹு உம்முஹு, அவர் அன்று பிறந்த பாலகனை போன்று குற்றமற்றவராக திரும்புகிறார் என்றார்கள். கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களே, எனவே இந்த குர்பானியை பற்றி நாம் அறிந்து கொள்ள வேண்டும். அதற்கான சட்ட வடிவங்களை நாம் தெரிந்து கொள்வது அவசியமாகும். இந்த குர்பானி என்பது ஹிஜ்ரி 2ஆம் ஆண்டு கடமையாக்கப்பட்டது. ஹிஜ்ரி 2ஆம் ஆண்டு குர்பானி மட்டுமல்ல, நோன்பும் 2வது ஆண்டு தான் கடமையாக்கப்பட்டது. ஜகாத்தும் ஹிஜ்ரி 2 தான், ஃபித்ராவும் ஹிஜ்ரி 2 தான், நோன்பு பெருநாள் தொழுகையும் ஹிஜ்ரி 2 தான், ஹஜ்ஜு பெருநாள் தொழுகையும் ஹிஜ்ரி 2 தான். இப்படி வரலாற்றிலே இஸ்லாமிய மார்க்கத்திலே திருப்பு முனை ஏற்படுத்துகிற எல்லா அமல்களையும் அல்லாஹு தஆலா ஹிஜ்ரி 2 தான் கடமையாக்கினான் என்பதையும் நாம் பார்க்கிறோம். அதே போல நாம் கொடுக்கும் இந்த குர்பானிக்கு உதுஹியா என்று சொல்லப்படும். உதுஹியா பொதுவாகவே அஹனாஃபுகள், ஹனஃபி மதஹபை சேர்ந்த யாருமே குர்பானின்னு தான் சொல்லுவோம். குர்பான்னு சொல்லுவோம்னா குர்பானின்னு சொல்லுவோம். ஆனால் அந்த உதுஹியாங்கிற சொல்லாடல் யார்கிட்ட அதிகமாக இருக்கும்னு சொன்னால் இந்த ஷாஃபி மதஹபை சேர்ந்த மக்களிடத்தில் அதிகமாக இருக்கும். ஆனால் உண்மையிலே உதுஹியான்னு தான் சொல்லணும். உதுஹியா என்பதுதான் சரியான அதற்கு பொருள். ஆனால் குர்பானின்னு சொல்லக்கூடாதா? சொல்லலாம், தப்பில்லை. குர்பானுக்கும் உதுஹியாவுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னா, குர்பான் என்று சொன்னால், குர்பானி என்று சொன்னால் அல்லாவிடமிருந்து ஏராளமான நெருக்கத்தையும் நன்மையையும் பெறுவதற்காக ஒரு பலிப்பிராணியை அல்லாவுக்காக பலியிடுவது என்பது பொருள். உதுஹியான என்ன அர்த்தம் அப்படின்னு சொன்னா, துல்ஹஜ் பிறை 10, 11, 12 இந்த 3 தினங்கள் ஆடுகளையோ மாடுகளையோ ஒட்டகங்களையோ அறுப்பதற்கு சொல்லப்படும் உதுஹியா என்பது. இப்ப அகைகா கொடுக்குறாங்க பாத்தீங்களா, அகைகாவுக்கு நாம குர்பான்னு சொல்லலாம், அகைகாவுக்கு நாம குர்பான்னு சொல்லலாம். ஆனா அகைகாவுக்கு உதுஹியான்னு சொல்ல முடியாது. உதுஹியா என்பது துல்ஹஜ் பிறை 10, பிறை 11, பிறை 12 ஆகிய இந்த 3 தினங்கள் ஆடுகளையோ மாடுகளையோ அறுத்து கொடுப்பதற்கு பெயர் உதுஹியா என்று சொல்லப்படும். அப்ப குர்பானின்னு சொல்லக்கூடாதா ஹஸரத்? தாராளமாக சொல்லலாம், தப்பில்லை, தாராளமாக சொல்லிக் கொள்ளலாம், எந்த பிரச்சனையும் இல்லை. இது வித்தியாசத்தை நீங்கள் விளங்க வேண்டும் என்பதற்காகத்தான் நான் இங்கு இதை சொல்ல வந்தேன். அடுத்ததாக நம்ம பார்க்கிறோம், அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லுவார்கள், அல்லாஹ் நபியு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பி கபிஷைனி அம்லஹைனி, 2 கருப்பு வெள்ளை கலந்த செம்மறி ஆடுகளை பெருமானார் உதுஹியா கொடுத்தார்கள், அதாவது குர்பானி கொடுத்தாங்க.
கபிஷைனி அம்லஹைனி, அம்லஹைனின்னு சொன்னா கருப்பும் வெள்ளையும் கலந்த ஆடு. ஆடு வாங்க போறீங்க, இந்த மாதிரி பார்த்து வாங்குறது கொஞ்சம் நல்லது. ஏன்னா பெருமானார் அப்படிதான் கொடுத்தாங்கன்னு ஹதீஸ்ல வருது. கருப்பு, அதனால கருப்பு வெள்ளை கருப்பு வெள்ளைன்னு சொல்லி தேடிக்கிட்டு இருக்க வேண்டாம். ஆடு முழுமையாக இருந்தால் போதும், ஒரு வருடம் பூர்த்தி அடைந்திருந்தால் போதும், எந்த பழுது இல்லாமல் இருந்தால் போதும். இப்படி கிடைச்சா வாங்கிக்கிங்க, ரொம்ப நல்லது. இந்த ஹதீஸில் அப்படித்தான் வருகிறது. பி கபிஷைனி அம்லஹைனி, இரண்டு கருப்பு வெள்ளை கலந்த செம்மறி ஆட்டுக்கிடாய்களை நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குர்பானி கொடுத்தார்கள். ஃபரஐதுஹு, நான் கண்டேன், வாதிஅன் கதமஹு அலா சிஃபாஹிஹிமா வயுஸம்மா வயுகப்பிரு ஃபதபஹுமா பியதிஹி. நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தமது பாதங்களை அதனுடைய ஓரமாக வைத்துக்கொண்டு, அதனுடைய பக்கவாட்டின் மீது வைத்துக்கொண்டு அல்லாஹ்வின் பெயர் சொல்லி, அதாவது தக்பீர் சொல்லி அந்த பிராணியை தமது கையினால் அறுப்பதை நான் கண்டேன் அப்படின்னு சொல்றார். தமது கையினால் அறுப்பது, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய கரத்தினால் தான் அறுத்தார். இன்னைக்கு கூட்டு குர்பானி கொடுக்குறோம் பார்த்தீங்களா? கூட்டு குர்பானி விஷயத்துல நிறைய சுன்னத்துக்கள் விடுபடுது. இன்றைக்கு கூட்டு குர்பானி எது சரியானது எது தவறானது அப்படிங்கிறது இன்னொரு சப்ஜெக்டாக இருந்தாலும் கூட இந்த கூட்டு குர்பானியில பல சுன்னத்துக்கள் விடுபடுகிறது. அதுல ஒரு சுன்னத்து என்னன்னா, இவர் அறுக்கணும் அதை. ஆனால் இன்று நடப்பில் இருக்கக்கூடிய கூட்டு குர்பானி யாவுமே பிதாத். பெருமானார் காலத்தில் இப்படி இல்லை. பெருமானார் காலத்தில் எப்படி இருந்துச்சுன்னு சொன்னா, ஒரு 7 பேர் ஒன்னா சேர்ந்து ஒரு மாட்டை வாங்கி கொடுப்பாங்க. இன்னைக்கு எல்லாம் கலெக்ஷன்லாம் பண்ணிட்டு தான் மாடு வாங்குறாங்க. ஹைர், அது ஒரு வகையில் கூடும், ஜாயிஸ், குர்பானி நிறைவேறிவிடும் அதனுடைய சட்டங்களை பேணி செய்தால். ஆனால் நான் சொல்ல வருவது நல்லோர்களே, கூட்டு குர்பானியில நிறைய சுன்னத்துக்கள் விடுபடுது. அதுல ஒண்ணு என்ன அப்படின்னு சொன்னா, இவருடைய கரத்தினால் அறுப்பது சுன்னத் இல்லைன்னு சொன்னா இவர் அந்த இடத்தில் ஹாதிரா இருக்கணும், நிக்கணும், இருக்கணும். ஆனா அப்படி இருக்குதா? இல்லையே. பில்லை கொண்டு வர்றாரு, காசை கொடுக்குறோம், பிஸ்மில்லா. ஹசரத் கறி கொண்டு வரணுமா? வேணாம் வேணாம், நீங்களே வச்சுக்கோங்க, நீ சாப்பிட்றது சுன்னத்தை பாத. அந்த கறி வந்தாலும் கூட அதை பல பேருக்கு பங்கிட்டு கொடுக்கணுமே, தூக்கிட்டு திரியணுமே அப்படிங்கிற சிரமம். கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களே, அதே போல ஒரு மாட்டில் 7 பேருன்னு சொன்னா 7 பேருடைய பெயர்கள் சொல்லப்பட்டு அங்க அறுக்கப்படுமா இல்லையா? அந்த மாட்டில் எந்த மாட்டில் நம்முடைய பெயர் சொல்லப்பட்டதோ அந்த பங்கு தான் நமக்கு வரணும். ஆனா அப்படியே கிடைக்குது, அப்படியே கொடுக்குறாங்க. ஆனா அப்படி செய்யறவங்க பக்காவா செய்யறாங்க, அது வேற விஷயம். சில ஊர்களில் அந்த மாதிரி செய்யறாங்க. ஆனா அப்படி இல்லை, குத்து மதிப்பா தூக்கி தள்ளுப்பா அப்படின்றவாங்க. ஒரு 7 பேர் இங்கே ஒரு தனியாக பேர் சொல்லி அறுத்திருப்பாங்க, அங்கே ஒரு 7 பேர் பேர் தனியாக பேர் சொல்லி அறுத்திருப்பாங்க, அங்கே ஒரு மாடு 7 பேர் தனியாக சொல்லி அறுத்திருப்பாங்க. எல்லாத்தையும் ஒன்றா போட்டு மிக்ஸ் பண்ணி கலந்து இதெல்லாம் தள்ளி விடு அப்படின்றவாங்க.
கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களை, இதை கவனிக்க வேண்டும். ஹைராக நான் சொல்ல வருவது, இந்த கூட்டு குர்பானி விஷயங்களில் இது போன்ற சுன்னத்துக்கள் விடுபடுகிறது. இதுல பெஸ்ட் என்ன அப்படின்னு சொன்னா, 7 பேர் ஒன்னா சேர்ந்து ஒரு மாடு வாங்கி கொடுத்துருக்க முடிஞ்சு போச்சு. ஹசரத் இட வசதி இல்லையே, மஹல்லா மக்கள்கிட்ட எத்தனையோ பேர் எங்கெங்கெல்லாமோ இடம் வாங்கி போட்டிருக்கிறாங்க. ஒரு மணி நேரத்துக்கு இந்த இடத்த கொடுங்கன்னு தரவ மாட்டாங்க. நாமே செய்கிறதா ரொம்ப பெஸ்ட். இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய போர்டு தொங்குது. எந்த போர்டை சொல்கிறது, எதை சொன்னாலும் அசரத்தை குற்றம் பிடிச்சிருவாங்க. இப்போ இது சரி அது தப்புன்னு சொன்னேன் பாருங்க, 2000 3000 ரூபாயிலேருந்து ஆரம்பித்து 3800 ரூபா வரைக்கும் தொங்குதான். இதை நம்ம வருஷம் வருஷம் சொல்ல தான் செய்கிறோம். ஹைர், அவர்கள் சரியாக செய்தால் அல்ஹம்துலில்லாஹ், ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரியாக செஞ்சாங்கன்னா அல்ஹம்துலில்லாஹ். ஆனால் சரியாக செய்யாமல் அவர்கள் அப்படி செய்வார்களே என்றால் எல்லா குற்றமும் அவங்க தலையில போய் விடியும். பணம் கிடைக்குது, காசு கிடைக்குதுங்கிறது வேற விஷயம். பணம் சம்பாதிக்கிறதுக்கு நிறைய வழி இருக்குது. ஆனால் இது இபாதத். இது என்னது? இது இபாதத். இதுல சிறந்தது என்னன்னா ஆடு கொடுப்பது தான் சிறந்தது. ஆடு கொடுப்பது. முடியாதவங்க, சிரமத்தில் இருக்கிறவங்க கூட்டு குர்பானியில பங்கு சேர்ந்து கொள்வது தப்பில்லை என்பதையும் இங்கு கவனத்தில் கொள்ள வேண்டும். இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லுவார்கள், அகாம ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பில் மதீனத்தி 10 சினீன யுதஹி. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனா முனவ்வராவில் 10 ஆண்டுகள் இருந்தனர். 10 ஆண்டுகளும் குர்பானி கொடுத்திருக்கிறார்கள். குர்பானி கொடுக்காமல் விடுபட்ட எந்த ஒரு வருடமும் இல்லை. ஆக இந்த ஹதீஸ்கள் எல்லாம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொரு ஆண்டும் குர்பானி கொடுத்திருக்கிறார்கள் என்பதை வலியுறுத்தி சொல்லும் காரணத்தினால் சட்ட மேதைகளான குறிப்பாக இமாம் அபூ ஹனீஃபா ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் குர்பானி கொடுப்பது வாஜிப், கடமைன்னு ஃபத்வா கொடுத்தாங்க. ஹனஃபி மதஹபை பொறுத்தவரை குர்பானி கொடுக்கிறது வாஜிப், கட்டாய கடமை. எனவே வசதி உள்ளவர்கள் யாவருமே குர்பானி கொடுத்தே ஆக வேண்டும். இல்லைன்னு சொன்னா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு பெரிய கண்டனத்தை தெரிவிக்கிறாங்க. என்ன கண்டனம் தெரியுமா? மன் வஜத சஅதன் ஃபலம் யுதஹி ஃபலா யக்ரபன்ன முஸல்லானா. வசதி இருந்தும் இவர் குர்பானி கொடுக்கவில்லையோ நமது தொழுகை நடைபெறுகிற இடத்திற்கு அவர் வர வேண்டாம் என்றார்கள். வசதி இருந்தும் குர்பானி கொடுக்காதவர்கள் தொழுகை நடைபெறுகிற இடங்களுக்கு அவர் வர வேண்டாம் என்று கடினமான எச்சரிக்கையை பெருமானார் இங்கு பதிவிட்டு காண்பிக்கிறார்கள். நல்லோர்களே, குர்பானியை நாம் நிறைவேற்ற வேண்டும் என்று சொன்னால் அதற்கு சில நிபந்தனைகள் இருக்கிறது மார்க்கத்தில். எதையுமே அல்லாஹு தாலா நிபந்தனைகள் இல்லாமல் கடமையாக்க மாட்டான். அதாவது பொத்தாம் பொதுவாக எல்லாரும் செய்யுங்கன்னு அல்லாஹ் சொல்றது இல்லை. எதையுமே, எந்த கடமையா இருந்தாலும் சரி. அதுல குர்பானி அப்படித்தான். என்ன, முதல்ல அவர் முஸ்லீமா இருக்கணும். முஸ்லிமின் மீது தான் குர்பானி கடமை. இரண்டாவது, அவர் பருவ வயதை தொட்டவராக இருக்க வேண்டும். பாலிக ஆகாத பிள்ளைகள் மீது குர்பானி கடமையாகாது. மூன்றாவது, புத்தி சுவாதீனம், பைத்தியம் இல்லாதவராக அவர் இருக்க வேண்டும். நான்காவது, இதை நிறைவேற்றுகிற அளவுக்கு அவரிடத்தில் பொருளாதாரம் இருக்கணும்.
இந்த குர்பானி என்று சொல்லப்படுகிற அமலை நிறைவேற்றுகிற அளவுக்கு அவரிடத்துல செல்வ வசதி இருக்கணும். ஏன்னா செல்வ வசதி உள்ளவர்கள் மீதுதான் ஜக்காத்து கடமையாகும், ஹஜ்ஜு கடமையாகும். அந்த வரிசையில் குர்பானியும் அப்படித்தான். எல்லாம் செஞ்சுதான் ஆகணும் அப்படின்னு அல்லாஹ் சொல்லலை, எல்லாம் செஞ்சுதான் ஆகணும்னு தான் சொல்லலை. இங்க பாருங்க, எந்த அளவுக்கு பொருளாதார வசதி இருந்தால் கடமையாகும். மார்க்கம் நமக்கு வழிகாட்டுகிறது. ஒருவரிடத்தில் ஜகாத்து கொடுக்கக்கூடிய அளவுக்கு நிசாப் இருந்தால், நிசாப்னு சொன்னா ஆரம்ப அளவு, ஒரு மனிதரிடத்தில் ஜகாத் கொடுப்பதற்குரிய ஆரம்ப அளவு இருந்தால் அவர் மீது குர்பானி கொடுப்பது கடமை. பிறை 10, பிறை 11, பிறை 12, இந்த 3 தினங்கள், அதாவது துல்ஹஜ் பிறை 10, 11, 12, இந்த 3 தினங்கள் ஜகாத் கொடுக்கும் அளவுக்கு செல்வம் அவரிடத்தில் இருந்தால் அது கடமையாகும், இல்லைன்னா இல்லை. சரி, ஜகாத் கொடுக்கக்கூடிய அளவுக்கு செல்வத்தின் அளவு என்பது என்ன? தங்கமாக இருந்தால் 87.5 கிராம், அது நகையாகவோ கட்டியாகவோ எப்படி இருந்தாலும் பிரச்சனை இல்லை. வெள்ளியாக இருந்தால் 612.5 கிராம், அது வெள்ளி நகையாகவோ ஆபரணங்களாகவோ அல்லது கட்டிகளாகவோ அல்லது இந்த மாதிரி பண்டம் பார்த்த பொருளாகவோ இருந்தால் ஓகே. சரி, இவ பணமாக இருந்தால் எவ்வளவு கொடுக்கணும் அப்படின்னா, இந்த 612.5 கிராம் வெள்ளி இருக்குது பார்த்தீங்களா, இதற்கு ஈக்குவலாக இப்ப என்ன விலைன்னு பார்க்கணும். அந்த அளவுக்கு பணம் இந்த 3 தினம், பிறை 10, 11, 12, இந்த 3 தினத்துக்குள் இருந்துச்சுன்னா அவர் மீது குர்பானி வாஜிப், குர்பானி கடமை. இந்த குர்பானி காலம் சென்றதற்கு பிறகுதான் அவரிடத்தில் அந்த அளவுக்கு பணம் வருதுன்னு சொன்னா இப்ப குர்பானி கொடுக்கலாமா? கொடுக்க முடியாது, காலம் கடந்து போச்சு. இந்த 3 தினங்கள் இந்த அளவுக்கு செல்வம் ஒருவரிடத்தில் இருக்கும் என்று சொன்னால் அவரெல்லாம் குர்பானி கொடுத்தாக வேண்டும், குர்பானி வாஜிபாகும். அதே போல இந்த குர்பானிக்காக வேண்டி ஜக்காத்து கடமையாவதற்கு இந்த செல்வங்கள் மீது ஒரு வருடம் சுழன்று வர வேண்டும். இப்ப உதாரணமா இந்த ரமலான்ல நம்ம இடத்துல ஒரு 87 கிராம் தங்கம் வாங்கணும் அப்படின்னு சொன்னா, அடுத்த ரமலான் வரைக்கும் இதே அளவு தங்கம் நம்மிடத்தில் இருக்கிறது அல்லது இதை விட அதிகமான அளவு இருக்குது அப்படின்னு சொன்னா, இந்த தங்கத்தின் மீது ஒரு வருடம் சுற்றி வந்து விட்டது, எனவே இதன் மீது ஜக்காத்து கொடுக்கணும்னு நாம சொல்லுவோம். ஆனா குர்பானிக்கு அப்படி அல்ல. இந்த குறிப்பிட்ட இந்த 3 தினம் இந்த அளவுக்கு இருந்தாலே அவர் என்ன கொடுக்கணும்? குர்பானி கொடுக்கணும். உதாரணமா துல்ஹஜ் பேர 9 அன்னைக்கு தான் 612 கிராம் அளவுக்கு வெள்ளியை பர்ச்சேஸ் பண்ணார். மறுநாள் குர்பானி பெருநாளுக்குரிய நாள் வந்துருச்சு, பெருநாளுக்குரிய நாள் வந்துருச்சு. இப்ப என்ன நான் குர்பானி கொடுக்கணுமா? 612 கிராம் வெள்ளியின் இடத்துல இருக்கிறது, இது ஒரு வருஷம் பூர்த்தி ஆகலையே அப்படின்லாம் யோசிக்க வேண்டிய அவசியம் இல்லை. நீ நேற்று வாங்கின இன்னைக்கு வந்துருச்சா, குர்பானி கொடுத்துரு. நான் சொல்றது இல்லைங்களா? புரியல.
தெளிவா சொல்றீங்க, அப்புறம் என்ன விளங்குதா?
அல்ஹம்துலில்லாஹ். ஏன்னா சும்மா நான் சொல்லிட்டு இருந்தால் சரிப்பட்டு வராது, நீங்க உங்களுக்கு தெரியணும், விளங்குச்சா? அதனால கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களே, ஒரு குடும்பத்தில் 5 பேர் இருக்கிறார்கள் என்றால் எல்லாரும் குர்பானி கொடுக்கணுமா? நிறைய பேருக்கு இந்த சந்தேகம். ஒரு குடும்பத்தில் 5 பேர் இருக்கிறாங்க, 5 பேரும் குர்பானி கொடுக்கணுமா சார்? நீங்க எத்தனை பேர்? நான் 1, என் மனைவி 1, என் பிள்ளைங்க 3 பேர் இருக்கிறோம், சின்ன சின்ன பிள்ளைங்க 3 பேர் இருக்கிறோம். இப்போ யார் குர்பானி கொடுக்கறது அப்படின்னா, கணவர் சம்பாதிக்கிறாரா இல்லையா? அவரிடத்துல குறைஞ்சபட்சம் 612 கிராம் வெள்ளி இல்லைன்னா கூட அந்த அளவுக்கு காசு இருக்கலாம், அந்த அளவுக்கு பணம் இருக்கலாம் இல்லையா? அப்ப அவர் மீது குர்பானி கடமை. மனைவிக்கு கொடுக்கணுமா? மனைவி நகை போட்டிருப்பாங்க, அது தனிப்பட்ட கடமை. மனைவி வந்து ஒரு 11 சவரன் நகை போட்டிருக்கிறாங்க அப்படின்னா அது அவங்க தான் கொடுக்கணும். அவங்க தான் என்ன செய்யணும்? இப்ப 3 சின்ன சின்ன குழந்தைங்க, இந்த குழந்தைங்க மேல கடமையாகாது. இந்த 2 பேரும் குர்பானி கொடுக்கக்கூடிய அளவுக்கு செல்வம் வைத்திருக்கிறார்கள், இந்த 2 பேரும் குர்பானி கொடுக்கணும். சரி, ஒரு வீட்டில் 5 பேர் இருக்கிறாங்க, எல்லாருமே பெரியவங்க, 5 பேருமே சம்பாதிக்கிறாங்க, 5 பேருமே குர்பானி கடமையாக கூடிய அளவுக்கு செல்வம் வைத்திருக்கிறார்கள் என்றால் அந்த வீட்டில் 5 ஆடு வாங்கி அறுக்கணும். அந்த குடும்பத்தில் எத்தனை? எல்லாத்துக்கும் சேர்த்து பிஸ்மில்லான்னு ஒரு குட்டியை வாங்கி அறுத்துட்டு போயிடக்கூடாது. இப்ப குர்பானி எப்படி கடமைன்னு புரிஞ்சுக்கிட்டீங்களா இல்லையா? இதான் மெத்தட், இதை புரிஞ்சுக்கணும். அப்ப கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களே, குர்பானிக்கு சில நிபந்தனைகள் உண்டு. என்ன நிபந்தனை அப்படின்னு சொன்னா, முதலாவதாக ஒட்டகமாக இருந்தால் 5 வருடம் பூர்த்தியாகி இருக்க வேண்டும், மாடாக இருந்தால் 2 வருடம் பூர்த்தியாகி இருக்க வேண்டும், ஆடாக இருந்தால் 1 வருடம் பூர்த்தியாகி இருக்க வேண்டும். இதே செம்மறி ஆடுன்னு வச்சுக்குவோம். செம்மறி ஆடு தான் இப்ப நிறைய கொடுப்போம். செம்மறி ஆடாக இருந்தால் அது பார்ப்பதற்கு 6 மாச கிடாயே 1 வருஷம் போல நல்லா கொழுத்து போய் காணப்படுகிறது. செம்மறி ஆட்டுக்கு மட்டும் சொல்றேன், வெள்ளாட்டுக்கு போகக்கூடாது. வெள்ளாட்டுக்கு கம்ப்ளீட்டா 1 வருஷம் பூர்த்தி ஆகிருக்கணும். செம்மறி ஆடு, சில ஆடுகள் பார்ப்பதற்கு அதுக்கும் 1 வருஷம் பூர்த்தி ஆகணும். ஆனால் சில செம்மறி ஆடுகளை நாம் காணும் பொழுது அது 6 மாச கிடாதான், நல்ல கொழுத்து இருக்கும், பார்த்தா 1 வருஷம் சொல்லலாம். இந்த மாதிரி கொடுக்கலாம். அதே போல காயடிக்கப்பட்ட ஆடுகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொடுத்திருக்கிறாங்க, அதனுடைய இறைச்சியும் சுவையாக இருக்கும். அப்படிப்பட்ட ஆடுகளும் நாம் கொடுக்க முடியும். ஆக இந்த முறையை நாம் பேணிக் கொள்வது. அதே போல அந்த ஆடுகள் ஆரோக்கியமாக இருக்க வேண்டும். அந்த ஆடுகளின் உடலில் உள்ள இறைச்சியை குறைவுபடுத்துகிற எந்த செயலும் அதன் மீது நிகழ்ந்திருக்க கூடாது. கொம்பு ஒடிஞ்சிருக்கா சார், அந்த கொம்பு ஒடிஞ்சதை கொடுக்கலாமா? தாராளமாக கொடுக்கலாம், தப்பு இல்லை.
கொம்பு பெருசா இருக்குதா இல்லையா? கொம்பு பெருசா இருக்குது. நிறைய பேர் என்ன செய்யறாங்கன்னா அந்த மாட்டு கொம்பு மாதிரி வேணும்னு பிடிச்சி தேடுவாங்க. இப்போ ஆட்டுக்காரன் பார்ப்பான், வந்துட்டான் சரியான ஆடு அப்படின்னு சொல்லி அந்த அந்த மாட்டை அந்த ஆட்டை காமிச்சு 50,000 ரூபா கலெக்ட் பண்ணிடுவான். அவன்கிட்ட. பெருசா கொம்பு இருக்கணுங்கிற அவசியம் இல்லை. கொம்பே வளரலைனாலும் பிரச்சனை இல்லை. நிறைய பேர் நாம் எப்படி நினைச்சு வச்சிருக்கிறோம், ஆண் ஆடு மட்டும்தான் கொடுக்கணும் அப்படின்னு. இல்லை, பெண் ஆடும் கொடுக்கலாம். ஒட்டகத்திலும் ஆண் பெண் கொடுக்கலாம், மாடுகளிலும் ஆண் பெண் கொடுக்கலாம், ஆடுகளிலும் ஆண் பெண் கொடுக்கலாம், ஆண் பெண் கொடுக்கலாம். இன்னைக்கு ஆடு வியாபாரம் செய்ய, குர்பானி காலத்தில் ஆடு வியாபாரம் செய்யக்கூடிய அந்த வியாபாரி அதிகமான ரேட்டு கேட்கிறாரு அப்படிங்கிறதுக்கு காரணமே நாம தான். நாம போய் என்ன செய்வோம், அதை பல்ல பிடிச்சி பார்ப்போம். எங்க ஈ காமி கடவா பல் இருக்கா முன்பல் இருக்கான்னு இவர் தேடுவார். வால் இருக்குதா இல்லையான்னு பிடிச்சி பார்ப்பார். அதுக்கு தாடி இருக்குதா இல்லையான்னு பிடிச்சி பார்ப்பார். கண்ணு தெரியுதா இல்லையான்னு பார்ப்பார். அதுக்கு கண்ணு தெரியுதா தெரியலன்னு உனக்கு என்ன தெரியும்? கண்ணே இல்லைன்னா அது வேற விஷயம். பார்வை சற்று குறைவாக இருக்கிறது ஓகே, பிரச்சனை இல்லை. கொம்பு ஒடிந்தால் கொடுக்கலாமா? தாராளமாக கொடுக்கலாம். ஆனால் அந்த கொம்பு என்பது அந்த தலையிலிருந்து அடிப்பாகம் வரைக்கும் கலந்து ஒடிந்திருக்கிறது என்றால் இங்க கவனிக்கணும், இறைச்சி குறைவு ஏற்படும், அதனால கொடுக்கக்கூடாது. மெலிந்து எலும்பும் தோலுமாக உள்ள ஆடுகளை கொடுக்கக்கூடாது. ஏன்னா அதுல இறைச்சியே இல்லையே. கொடுக்கறதே கொடுப்போம், நல்ல திடகாத்திரமான ஆடாக கொடுக்கணும், திடகாத்திரமான ஆடு. அதே போல காது இருக்குதுன்னு வச்சுக்குவோம். காது, இந்த காதுல வந்து அவங்க தொலை போட்டிருப்பாங்க ஒரு அடையாளத்துக்கு. அவங்க ஆடு விற்கிறவங்க இருக்கிறாங்களே, அதில் தொலை போட்டு ஒரு கடுக்கா மாதிரி போட்டிருப்பாங்க, இல்லைன்னா லேசாக கட் பண்ணி விட்டுருப்பாங்க. இதை பார்த்துட்டு நிறைய பேர் வேணான்னு விட்டுருவாங்க. அப்படி அல்ல, அந்த காது என்பது மூன்றில் ஒரு பாகம் இல்லை என்றாலும் கூடும். காது இவ்வளோ பெருசு இருக்குன்னு வைங்களேன், 3 இன்ச்சு இருக்குதா, இல்லை 1 இன்ச்சு இல்லை, ஓகே. ஆனால் அதையும் தாண்டி இல்லைன்னு சொன்னால் கூடாது. ஏன்னா காது என்பது நாம் சாப்பிடக்கூடிய ஒரு உறுப்பு தான் அது. அப்ப அது இல்லைன்னு சொன்னா இறைச்சி குறைவு ஏற்படுகிறது. ஏன் அப்படி கொடுக்குறீங்க? கூட கொஞ்சம் காசு கொடுத்து நல்ல ஆடா கொடுத்துட்டு போங்க. கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களே, ஆக இப்படி இந்த முறையில் நாம் அதை நாம் பார்த்து கவனித்துக் கொள்ள வேண்டும். அதே போல பெருநாள் தொழுகை முடிந்ததற்கு பிறகுதான் குர்பானி கொடுக்கணும். பெருநாள் தொழுகைக்கு முன்னாலே அறுத்துடக்கூடாது. கொடுத்தா அப்படி குர்பானி கூடாது, குர்பானி கூடாது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, மன் ذبح قبل أن يصلي فليعيد مكانها أخرى ومن لم يذبح فليذبح. ஜுந்துப் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, ஜுந்துப் ரலியல்லாஹு சொல்றாங்க, நான் துல்ஹஜ் பிறை 10 அன்று பெருமானாரோடு இருந்தேன். அப்போது பெருநாள் தொழுகைக்கு முன்னதாகவே குர்பானி கொடுத்தவர், ஆடுகளை அறுத்தவர், அவர் மீண்டும் பெருநாள் தொழுகைக்கு பிறகு கொடுக்க வேண்டும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்.
இதில் இன்னொரு விஷயத்தையும் சேர்த்து சொல்லணும். இப்போ ஒவ்வொரு மஹல்லாக்கள்லையும் ஒவ்வொரு பள்ளிவாசல்லையும் ஒவ்வொரு டைம் வச்சிருப்பாங்க. இப்போ பள்ளியில் நியமனம் செய்யப்படுது பார்த்தீங்கன்னா ஒரு நேரம், இதுதான் அதிகாரப்பூர்வமான தொழுகைக்கான நேரம். நம்ம மஹல்லால ஒரு சில நேரத்தை முடிவு பண்ணியிருக்கிறோம், பக்கத்து மஹல்லால ஒரு நேரம் ஒரு முடிவு பண்ணியிருப்பாங்க. இப்போ நம்ம மஹல்லால உள்ள மக்கள் நம்ம மஹல்லால தொழுகை முடிஞ்ச பிறகுதான் குர்பானி கொடுக்கணும். நிறைய பேர் என்ன செய்யறாங்க அப்படின்னு சொன்னா, சுபுகு தொழுதுட்டு அறக்க பறக்க இங்கேருந்து போயிடுவாங்க. எங்கேயோ ஒரு இடத்துல 6 மணிக்கு தொழுகை நடத்துறாங்க, அங்கே 5:45 நடத்துறாங்க அப்படின்னு சொல்லி அங்கே போய் அவசர அவசரமாக தொழுதுட்டு வந்து இங்கே குர்பானி கொடுப்பார். மஹல்லால தொழுகையே நடந்திருக்காது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, தொழுகை நடைபெறுவதற்கு முன்னதாக நீ கொடுத்தால் திரும்ப குர்பானி கொடுக்கணும். இப்போ இவங்க சொல்லுவாங்க, நானும் தொழுதுட்டுனா இல்லையா? நீ தொழுகிறாய், தொழுகை இல்லை, மஹல்லால தொழுகை முடிஞ்சுச்சா இல்லையான்னு பாரு. குர்பானி பெருநாள் அன்று மஹல்லால 8 மணிக்கு தொழுகை வச்சாங்க, அந்த ஃபேமிலியே 10 மணிக்கு தான் எந்திரிச்சாங்கன்னு வச்சுக்குவோம். அந்த குடும்பம் 10 மணிக்கு தான் எந்திரிக்கிறாங்க, உதாரணத்துக்கு சொல்றேன். இப்ப யாருமே பெருநாள் தொழுகலை, குர்பானி கொடுக்கறதுக்கு 3 ஆடு வச்சிருக்கிறாங்க. இப்ப என்ன யோசிக்கிறாங்க? தொழுகையை குர்பானி கொடுக்கலாமா, தொழுகையை குர்பானி கொடுக்கலாமா? மஹல்லால தொழுகை முடிஞ்சிருச்சு இல்ல, தொழுகைக்கு பிறகு கொடுக்கணும். சல்லாசா தான் சொல்றாங்க, கொடுத்துரு கொடு. ஆனால் இன்று மஹல்லா விட்டு மஹல்லா செல்பவர்கள் தொழுபவர்கள் பிரச்சனை இல்லை, போங்க, தவறு இல்லை. ஆனா போகும்போது ஆட்டை கூட்டிட்டு போயிருங்க. என்ன செய்யணும்? ஸல்லல்லாஹு அப்படித்தானே செஞ்சாங்க. எந்த இடத்தில் தொழுகை நடத்தினார்களோ அங்க வச்சுதான் குர்பானி கொடுத்தாங்க. இந்த நான் பேரை சொல்றது கூட தயங்க மாட்டேன், மதரசை நிஸ்வான்னு ஒரு மதரசா இருக்குது மண்ணடியில். அவங்க என்ன செய்யறாங்கன்னு சொன்னா, அந்த பெரம்பூர்ல உள்ள டான் பாஸ்கோ ஒரு ஸ்கூல் ஏதோ ஒரு பகுதியில் இருக்குது. அந்த ஸ்கூல்ல ஒரு பெரிய பெரிய மைதானத்தை பிடிச்சி சிட்டியில் உள்ள எல்லா பள்ளியிலையும் தொங்க விடுறாங்க. நாங்கள் இப்போ 6 மணிக்கு தொழுகை நடத்துகிறோம், 6 மணிக்கு தொழுகை நடத்துகிறோம், 6 மணிக்கு தொழுகை நடத்துகிறோம். நம்ம பள்ளிக்கு மாட்ட வந்தாங்க, பிடிச்சி 2-3 கேள்வி கேட்டோம். சரிங்க சார் நான் போகிறேன்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. அப்போ நீங்கள் 6 மணிக்கு தொழுகை நடத்துகிறேன்னு சொல்லி எங்கள் பள்ளிக்கு வந்து தொங்க விட்டா அப்போ எங்கள் பள்ளியை பூட்டு போட்டுறவா? இது எந்த வகையில் சுன்னத்தாகும்? இது கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியவர்களை நான் சொல்ல வருவது, நீங்க போய் அங்க போய் தொழுவுங்க, தப்பு இல்லை, தொழுகை கூடும். வேறு மஹல்லால நேரத்தோட நடத்துறாங்கன்னா தொழுகை ஓகே. ஆனா குர்பானி கொடுக்கிறது நம்ம மஹல்லால தொழுகை முடிஞ்சிருச்சா, அதுவும் அதிகாரப்பூர்வமான அறிவிப்பின் கீழ் ஏற்படுகிற தொழுகையாக இருக்க வேண்டும். ஏதோ அந்த கிரவுண்டை பிடிச்சாங்க, இந்த கிரவுண்டை பிடிச்சாங்க, அங்க அதெல்லாம் இல்லை. தொழுகைக்கு பிறகு கொடுக்க வேண்டும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். எனவே இந்த சுன்னத்தை நாம் கடைபிடித்தாக வேண்டும். நான் சொல்ல வருவதாக, இப்படி குர்பானி என்பது பல்வேறு விதமான சட்டங்களை உள்ளடக்கியதாக இருக்கிறது. காரணம், இதன் மூலமாக இறை நெருக்கம் கிடைக்கிறது. இதன் மூலமா என்ன கிடைக்கிறது? இறை நெருக்கம் கிடைக்கிறது, இறை பொருத்தம் கிடைக்கிறது. எனவே இறை பொருத்தம் கிடைக்கிற ஒரு அமலை மார்க்கம் சொன்ன முறைப்படி செய்வதுதான் சுன்னத்.
எனவே அதை செய்து இறை நெருக்கம் பெறக்கூடியவர்களாக எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா என்னையும் உங்களையும் ஆக்குவானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.